It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா Jacqueline வந்து திடீர்னு வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ Manjari வந்து கன்சோல் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது. உடனே Manjari வந்து சொல்கிறாங்க, ஏன் இவ்வளோ வச்சிருக்க, எல்லாத்தையும் போடு வெளியே அப்படிங்கிற மாதிரி Manjari வந்து Jacqueline கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா Jacqueline வந்து நான் ஏன் அழுகிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இந்த வீட்டில் வந்து நான் பாசம் காட்டுற யாரும் எல்லாருக்குமே வந்து என் மேலே ஒரு சந்தேகம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அழுகிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு அழுகை எதுக்காக அவங்க அழுதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு கோவா கேங் அப்படின்னு ஒன்று ஃபார்ம் ஆச்சு. அதில் வந்து சௌந்தர்யாவும் ரயான் எல்லாருமே ஒன்றா இருந்தாங்க. அப்போ ஃபர்ஸ்ட்டு ரயான் ஜெஃப்ரிக்கும் ஜாக்லினுக்கும் வந்து ஒரு முரண்பாடு வந்தது. அவர் அப்படியே வந்து வெளியே போனார். அதுக்கப்புறம் சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் வந்து பிரச்சனை வந்தது, அவங்களும் வந்து வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் ரயானுக்கும் சௌ ஜாக்லினுக்கும் வந்து சண்டை வந்தது. ஸோ இப்போது ரயான் வந்து நான் ஜ முத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி வந்து என்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறான், ஆனால் நான் வந்து அப்படி பேசுகிறேன், நான் நியாயமாக தான் வந்து பேசினேன், ஆனால் இப்போது வந்து நான் தான் வந்து உங்களுக்காக பேசுகிற மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போது வந்து பார்த்திங்கன்னா Jacqueline வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அழுதுக்கான ஒரு காரணம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இல்லை பிக் பாஸ் அப்படி எடுத்து வச்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.